Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் 5045D 4 wheel driving model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2020 மாடல் வண்டிங்க. 1700 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. டயர் வந்து கம்பெனி டயரில் தாங்க இருக்குது. 80% கண்டிஷன் வந்துருக்குங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள டயருங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டிங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியில் நீங்கள் ட்ரெய்லர், ரொட்டவேட்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் போட்டு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஜாண்டியெல்லாம் 5045D 4 wheel driving model வண்டிங்க. வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,15,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,15,000 ரூபாய் கேட்குறாங்க. விலையை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.